Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோயா சங்க் வச்சு ஒரு கிரேவி, சூப்பரான கிரேவி தான். இது வந்து மட்டனை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு சோயா எடுத்துக்கிட்டேன். அதை வந்துட்டு நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வெந்தோடனே கொஞ்சம் நல்லா பெருசாகவே பெரிய சைஸ் ஆகிடும். இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இன்னொரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இது இருக்கட்டும், இது வந்து நல்லா ஆறணும். இப்போ இன்னொரு கடாயில் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட நான் பெரிய சைஸ் வெங்காயம் 2 எடுத்து நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சோயாவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. கையை வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடும். கை பொறுக்கிற சூடில் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி பண்ணி நம்ம தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு பல்ஸ் மோடு விட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அது கூட மசாலாலாம் நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது கூட 4 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா புளிக்காத கட்டியான தயிர் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. இப்போ இன்னொரு பேனில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து இதை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்க சோயாவை சேர்த்துடலாம். சேர்த்து அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்க சோயாவை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்போ தான் அந்த உப்பு மிளகாய் தூள்லாம் இதோட நல்லா பைண்டிங் ஆகி நம்ம குழம்புல சேர்க்கும் போது ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். மசாலாலாம் அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கடாயில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாயை நான் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை இதோட கலந்துடலாம். கலந்து இது நல்லா வேகட்டும். உங்களுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணியை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சோயாவை இதோட சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சிடுங்க. அப்போ தான் நம்ம குழம்புல இருக்க ஃப்ளேவர்லாம் இந்த சோயாவில் இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட்டு தரும். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். இது வந்து சப்பாத்திக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கிரேவி. நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்கெல்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இதை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் மல்லி இலை கட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான மீல் மேக்கர் வச்சு நல்ல ஒரு கிரேவி ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.